புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய சஜஷன் என்ன அப்படின்னா, எந்த துறையாக இருந்தாலும் முதல்ல அதில் நீங்கள் ரீட்டைல் பண்ணுங்க, அதுக்கப்புறமா நீங்கள் உற்பத்திக்குள்ளே போங்க. பட் நம்ம ஊரில் பெரும்பாலான யங்ஸ்டர்ஸ்க்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய மைண்ட் செட்டு சந்திரனோட karma. இந்த karma உங்களோட ஆறாம் பாவத்தோடவும் பத்தாம் பாவத்தோடவும் லக்னத்தோடவும் சம்மந்தப்படணும். பட்டாதான் நீங்கள் ஃபுட் பிஸ்னஸ்க்குள்ளவே காலடி எடுத்து வைக்க முடியும். எந்த மேக்கப் ஆர்டிஸ்டோட ஃபேமிலியோனாலும் நீங்கள் எடுத்து பாருங்க, ஒரு மிதுன ராசி மிதுன லக்னமோ அப்படி இல்லைன்னா ஒன்று மூணு பாவ சேர்க்கையோ அந்த ஃபேமிலியில அந்த மாதிரி பரம்பரையில டெஃபினட்டா இருக்கும். இது வந்து ரொம்ப ஈஸியாக யார் வேணாலும் ஸ்டார்ட் பண்ண முடியும். பெருசாக எந்த ஒரு முதலீடும் இல்லாத இல்லாமல் யார் வேணாலும் ஸ்டார்ட் பண்ண முடியுன்றதுனாலே இன்னைக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொட்டிக்கு கார்மெண்ட்ஸ் இதெல்லாம் பண்றாங்க. ராகுவினுடைய கர்மாவும் சுக்கிரனோட கர்மாவும் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு இந்த கார்மெண்ட்ஸ் பொட்டிக் மாதிரியான பிஸ்னஸ்லாம் உங்களுக்கு சூட் ஆகும். இல்லைன்னா அந்த பக்கமே போகாதீங்க. அதிலும் ரோகிணி உத்திரம் பூராட நட்சத்திரம், அதே மாதிரி ஒன்று நாலு ஆறு பத்து இந்த மாதிரியான பாவ சேர்க்கை, இல்லைன்னா மூணாம் பாவத்தோட சேர்க்கை, இல்லைன்னா திருவாதிரை சித்திரை திருவோணம், இந்த அமைப்பு இருக்கு அப்படின்னா அவங்க வந்து ஒரு மெஹந்தி ஆர்டிஸ்டா ஆவதற்கான எல்லா பாசிபிலிட்டியும் இருக்கு. போட்டுக்கக்கூடிய நபர்களும் சரி, அதை மற்றவங்களுக்காக போடுறாங்க இல்லையா, அவங்களையும் பாருங்க, ரெண்டு பேரோட ஜாதகத்திலையுமே இந்த சுக்கிரனோட இன்வால்மெண்ட் டெஃபினட்டா இருக்கும். இப்போ ஆக்டிங் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு சந்திரனோட கர்மாவும் தேவை, சுக்கிரனோட கர்மாவும் தேவை. டைரக்ஷன் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு சூரியன் கர்மாவும் தேவை, குரு karma ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கணும். எல்லாம் நீங்க கலைத்துறைக்குள்ள போகணும் அப்படின்னா உங்களுக்கு சுக்கிரனோட கர்ம பதிவு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இறை தேடி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எந்த கர்மாக்காரர்களுக்கு எந்த பிஸ்னஸ் பண்ணால் ரொம்ப சூப்பராக போகும்னு சொல்லிட்டு நம்ம D N A astrologer Ragul Singaravel sir கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ரீசெண்டாக நிறைய பிஸ்னஸ் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு, மேக்கப் ஆர்டிஸ்ட், மெஹந்தி ஆர்டிஸ்ட்னு சொல்லிட்டு. ஸோ ஃபுட் பிஸ்னஸ் எந்த கர்மாக்காரர்கள் பண்ணால் ரொம்ப சிறப்பாக போகும்?
ஃபுட் பிஸ்னஸ் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் வந்து நிறைய லெவல் இருக்கு. ரைஸ் மில் நீங்கள் பண்ணாலும் அது ஃபுட் ரிலேட்டட் பிஸ்னஸ் தான். எஃப்எம்சிஜி குட்ஸ் பண்ணாலும் அது ஃபுட் ரிலேட்டட் பிஸ்னஸ் தான். இல்லை நீங்கள் பானிபூரி கடை போட்டாலும் அது ஃபுட் ரிலேட்டட் பிஸ்னஸ் தான். புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய சஜஷன் என்ன அப்படின்னா, எந்த துறையாக இருந்தாலும் முதல்ல அதில் நீங்கள் ரீட்டைல் பண்ணுங்க, அதுக்கப்புறமா நீங்கள் உற்பத்திக்குள்ளே போங்க. பட் நம்ம ஊரில் பெரும்பாலான யங்ஸ்டர்ஸ்க்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய மைண்ட் செட்டு எடுத்த உடனே உற்பத்தி தான். ஃபர்ஸ்ட்டு ஒரு தொழிலில் உற்பத்தி ரீட்டைல் அப்படின்னு ரெண்டு விஷயம் இருக்கிறது அந்த விஷயம் கூட நிறைய பேருக்கு தெரியல. உற்பத்தின்னு ஒன்று இருக்கு, ரீட்டைல்னு ஒன்று இருக்கு, எது நமக்கு வரும் அப்படின்ற கிளாரிட்டி கூட நம்ம யங்ஸ்டர்ஸ்ல பல பேருக்கு கிடையவே கிடையாது. எடுத்த உடனே பெரும்பாலான நபர்கள் நான் வந்து கோழி பண்ண வைக்க போறேன், பவுல்ட்ரிக்குள்ள போக போறேன், ஆட்டு பண்ண வைக்க போறேன், இல்லை மீன் பண்ண வைக்க போறேன், இல்லை ஃபார்மிங்குள்ள போக போறேன், இல்லைன்னா நான் ஒரு ஹோட்டல் வைக்க போறேன், எல்லாமே உற்பத்திக்குள்ள போறாங்க. எடுத்த உடனே உற்பத்திக்குள்ள போனீங்க அப்படின்னா நீங்க என்ன ராசியா வேணாலும் இருங்க, என்ன மாதிரி ஜாதக அமைப்பு வேணாலும் உங்களுக்கு இருக்கட்டும், எடுத்த உடனே உற்பத்திக்குள்ள போனீங்கன்னா டெஃபினட்டா நீங்க அதுல ஜெயிக்கிறதுக்கான பாசிபிலிட்டி அப்படின்றது ஒரு டென் பர்சன்டேஜ் தான் இருக்கு, அதுக்கும் கீழே தான் இருக்கு. ஸோ அதனால எடுத்த உடனே உற்பத்திக்குள்ள போக வேணாம், எதுவா இருந்தாலும் ரீட்டைல் பண்ணுங்க. அப்படி இல்லை உற்பத்திக்குள்ளதான் போக போறீங்க அப்படின்னா ரொம்ப மினிமமா ரொம்ப சின்ன லெவல்ல நீங்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப சாதகமா போய் முடியும். அண்ட் இப்போ நீங்க வந்து சொல்றீங்க ட்ரெண்டிங்கா நிறைய ஃபுட் பிஸ்னஸ் போகுது அப்படின்னு. இந்த ட்ரெண்டிங்கா இன்ஸ்டாகிராம்ல நீங்க பார்க்கக்கூடிய பிஸ்னஸ் எல்லாமே பாருங்க, மொத்தமே ஒரு முப்பதாயிரம் ரூபா இருந்தா நீங்க அந்த பிஸ்னஸ் நீங்க ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா அந்த மாதிரி எல்லாமே ரோட் சைட்ல சின்ன சின்ன தள்ளு வண்டியில போடக்கூடிய கடைகளா இருக்கு. அண்ட் நிறைய ஃபாரின் ஃபுட் ஐட்டம்ஸை அந்த சின்ன ஒரு ஸ்பேஸ்ல அவங்க வந்து பண்ணி தராங்க. இந்த வேஃபில் மாதிரியான ஐட்டம்ஸ், நிறைய sweet items, ice cream items, இந்த மாதிரி விஷயத்த வந்து ஒரு பெரிய ஹோட்டல்ல நம்ம போய் டேஸ்ட் பண்ணக்கூடிய உணவுகள்லாம் கூட சின்ன சின்ன கடைகள்ல ஒரு ஒரு பத்து ஐட்டம் அஞ்சு ஐட்டம் மெனு இருக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயமா அவங்க வந்து கொண்டு வந்துடுறாங்க. சின்ன சின்ன கடைகள்ல அந்த அந்த மாதிரி ஒரு மெத்தட்ல அவங்க கொண்டு வந்துடுறாங்க. இந்த மாதிரி பிஸ்னஸஸ் உண்மையிலேயே நல்லா போகும். பட் ஆனால் எடுத்த உடனே நீங்க ஹோட்டல் வச்சீங்க அப்படின்னா நீங்க கையை சுட்டுப்பீங்க. இப்போ இந்த ஃபுட்லேயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்கு. சிலர் வந்து வெறும்னே ஃப்ரைட் ஐட்டம்ஸ் பண்ணுவாங்க. இந்த ஃப்ரைட் ஐட்டம்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சந்திரனோட karma மட்டும் இல்லாம ராகுவினுடைய கர்மாவும் இருக்கணும். முதல்ல பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி இது உங்களோட ஆறாம் பாவத்தோடவும் இல்ல பத்தாம் பாவத்தோடவும் சம்பந்தப்படணும். இல்ல துலா ராசி, துலா லக்னம், சந்திரனோட karma, இந்த karma உங்களோட ஆறாம் பாவத்தோடவும் பத்தாம் பாவத்தோடவும் லக்னத்தோடவும் சம்பந்தப்படணும். பட்டாதான் நீங்க ஃபுட் பிஸ்னஸ்க்குள்ளவே காலடி எடுத்து வைக்க முடியும். அதுல நீங்க வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃப்ரைட் ஐட்டம்ஸ் நீங்க பண்றீங்க, அந்த கேஎஃப்சி சிக்கன் மாதிரி ஐட்டம்ஸ் பண்றீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு ராகுவினுடைய karma அப்படின்றது தேவை. ஸோ ராகு கர்மானா அங்கே பூசம், விசாகம், சதயம் மாதிரியான நட்சத்திரங்கள் அதனோட இன்வால்மெண்ட் ஆறாம் பாவத்தோடவும் இல்லை பத்தாம் பாவத்தோடவும் சேர்ந்திருக்கணும். இல்லை ஒன்பதாம் பாவம் ஒன்பதாம் அதிபதி எய்தர் ஆறாம் பாவத்தோடவோ இல்லை பத்தாம் பாவத்தோடவோ சேர்ந்திருக்கணும். இந்த மாதிரி இப்போ ஸ்வீட் ஐட்டம்ஸ் இருக்கு. நிறைய பேஸ்ட்ரி ஐட்டம்ஸை சின்ன சின்ன தள்ளுவண்டியில போடுறாங்க. அந்த வேஃபில் மாதிரியான ஐட்டம்ஸு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுவண்டியில போட்டு விற்கிறக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம பார்க்குறோம். இல்லை நீங்கள் கடை வச்சாலுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஸ்வீட் ஐட்டம்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சுக்கிரனோட karma அப்படின்றது இருக்கணும். சந்திரனோட கர்மாவோட சுக்கிரனோட கர்மாவும் அங்கே இருக்கணும். குறிப்பாக திருவா திருவாதிரை, சித்திரை, திருவோண நட்சத்திரம் இல்லை மூணாம் பாவத்தோட சேர்க்கை இல்லை பார்வை ஆறாம் பாவத்தோடவோ இல்லை லக்னத்தோடவோ இல்லை பத்தாம் பாவத்தோடவோ இருந்தால் மட்டும்தான் ஃபுட் பிஸ்னஸ், அந்த ஃபுட் பிஸ்னஸ்ல ஸ்வீட் ஐட்டம்ஸை நீங்கள் தொடவே முடியும். அண்டு நிறைய பேர் வந்து இந்த ஃபாரின் உணவுகள், அயல் நாட்டு உணவுகளை இங்க பண்றாங்க. ஸோ அதுக்கெல்லாம் என்ன மாதிரியான karma காம்பினேஷன் இருக்கணும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, ராகுவினுடைய karma அப்படின்றது இருக்கணும். பூசம், விசாகம், சதயம் இல்லை ஒன்பதாம் பாவத்தோட சேர்க்கையோ பார்வையோ லக்னத்தோடு லக்னாதிபதியோடு இல்லை ஆறாம் பாவத்தோடு பத்தாம் பாவத்தோடு இருந்ததுன்னா வெளிநாட்டு உணவுகளை நீங்க தாராளமா இங்க நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
இப்போ நிறைய பெண்கள் வந்து மேக்கப் ஆர்டிஸ்ட், சாரீ ட்ராப்பிங்ன்ற பிஸ்னஸ் வந்து கையில் எடுக்கிறாங்க. அது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு ரொம்ப சூட் ஆகும்?
மேக்கப் ஆர்டிஸ்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகியல் சார்ந்த ஒரு விஷயம். அழகியல் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து சுக்கிரனோட karma தான். ஸோ திருவாதிரை, சித்திரை, திருவோண நட்சத்திரம் உங்களோட ஆறாம் பாவத்தோட பத்தாம் பாவத்தோட இருக்கணும். நீங்க எந்த மேக்கப் ஆர்டிஸ்டோட ஃபேமிலியோனாலும் நீங்க எடுத்து பாருங்க, இந்த நட்சத்திரம் டெஃபினட்டா இருக்கும். ஒரு மிதுன ராசி மிதுன லக்னமோ அப்படி இல்லைன்னா ஒன்று மூணு பாவ சேர்க்கையோ அந்த ஃபேமிலியில அந்த மாதிரி அமைப்பெல்லாம் வந்து டெஃபினட்டா இந்த குடும்பத்துல அந்த பரம்பரையில டெஃபினட்டா இருக்கும். இவங்கெல்லாம் மேக்கப் ஆர்டிஸ்ட் மாதிரியான இதுக்கு போகலாம். எடுத்த உடனே பார்லர் வைக்கிறாங்க ஒரு பத்து லட்ச ரூபா செலவு பண்ணி அப்படின்னா அது லாஸ் ஆகும். பட் இண்டிவிஜுவலா அவங்க எடுத்த உடனே ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு சாதகமா போய் முடியும். ஸோ அதனால எடுத்த உடனே பெரும் முதலீடு எந்த தொழிலையும் போடாதீங்க. உங்களால் அதை இண்டிவிஜுவலா செய்ய முடியும்னா இண்டிவிஜுவலா செஞ்சு பழகுங்க, இல்லை அதுல ரீட்டைல் பண்ணி பழகுங்க. அதெல்லாம் உங்களுக்கு சாதகமா போய் முடியும்.
இப்போ இதே வந்து நிறைய பேர் கிளாஸஸ், கோர்ஸ் அந்த மாதிரிலாம் எடுக்கிறாங்க. அது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சூட் ஆகும் சார்?
இது வந்து ஜென்ரலா நீங்க ட்ரெயினர், கோச் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்க, டீச்சர் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வந்து பாத்தீங்கன்னா குருவினுடைய karma. மிருகசிரடம், ஹஸ்தம், உத்ராடம், இல்லைன்னா மேஷம், ரிஷபம், சிம்மம் இந்த மாதிரியான ஜாதக அமைப்பை கொண்ட நபர்கள் ஆஹ் இவங்க வந்து இதை டீச் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு சுக்கிரன் karma இருக்கு, நீங்க வந்து ஆஹ் ஒரு ஆக்டிங் துறையில இருக்கீங்க, இல்லை நீங்க ஒரு ஆங்கர் துறையில இருக்கீங்க அப்படின்னா நீங்க வேற எந்த ஃபீல்ட்ல வேணாலும் இருங்க, உங்களுக்கு குரு karma இருக்கு அப்படின்ற பட்சத்துல you have a ஒரு லிவரேஜ் மாதிரி நீங்க வந்து அதை டீச்சும் பண்ணலாம். மற்றவர்களுக்கு அதை சொல்லிக் கொடுக்கக்கூடிய கெப்பாசிட்டியும் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ அதன் மூலமாகவும் நீங்கள் தாராளமாக ரெவென்யூ ஜென்ரேட் பண்ணலாம். ஸோ இது வந்து ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் மாதிரி. நிறைய இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் நிறைய கோர்சஸ் விற்கிறதா நம்மளால பார்க்க முடியுது. காரணம் என்னன்னா அவங்களுக்கு அந்த டீச்சிங் எபிலிட்டி அப்படின்றது இருக்கும், அதை அவங்க யூட்டிலைஸ் பண்ணுறாங்க. ஸோ குரு karma உங்களுக்கு இருக்கு உங்களோட ஆறாம் பாவத்தோடும் பத்தாம் பாவத்தோடும் அப்படின்னா நீங்கள் டெஃபினட்டாக இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம். எடுத்த உடனே நீங்கள் அதை வந்து ப்ராப்பராக வந்து நீங்கள் செய்யணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. சும்மா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாலு பேருக்கு நீங்கள் சொல்லித்தாங்க ஃப்ரீயாக, அதில் உங்களோட ஸ்கில் மேம்படும். அவனுக்கு எதுக்கு நான் ஃப்ரீயாக சொல்லி தரணும்னு ஆரம்பத்திலேயே நீங்கள் யோசிச்சிங்க, இல்லை ஆரம்பத்திலேயே போய் ஒரு உங்கள் ஃப்ரெண்டை கூப்பிட்டு நீங்கள் காசு கேட்டீங்க சொல்லித்தரேன் அப்படின்னா யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் அதை நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். எக்ஸ்ப்ளோர் பண்ணாதான் அது நமக்கு வருதா இல்லையான்றது தெரியும்.
இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் ஃபீமேலாக இருக்கட்டும், மேலாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து இந்த பொட்டிக், கார்மெண்ட்ஸ் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க இல்லையா? அது எந்த ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்?
இது வந்து ரொம்ப ஈஸியாக யார் வேணாலும் ஸ்டார்ட் பண்ண முடியும். பெருசாக எந்த ஒரு முதலீடும் இல்லாத இல்லாமல் யார் வேணாலும் ஸ்டார்ட் பண்ண முடியுன்றதுனாலே இன்னைக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொட்டிக்கு, கார்மெண்ட்ஸ் இதெல்லாம் பண்ணுறாங்க. அண்ட் வந்து நீங்க ரா மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணும்போதும், ஒரு சாரீ இல்லை அந்த மாதிரி மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணும்போதும் அவங்களும் ரொம்ப வந்து இனிஷியலாகவே நீங்கள் பே பண்ணணும்னு கேட்கறது கிடையாது. ஹோல்சேலில் விற்கிறவங்களும் அவங்களும் நிறைய சலுகைகள்லாம் கொடுக்கறதுனால இன்ன தேதிக்கு வந்து அது இன்ஸ்டாலெல்லாம் ஃபேமஸாக இருக்கிறதுனால பார்க்குறவங்களாம் அந்த பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. அப்படி செய்யவே செய்யாதீங்க. ராகுவினுடைய கர்மாவும் சுக்கிரனோட கர்மாவும் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு இந்த கார்மெண்ட்ஸ், பொட்டிக் மாதிரியான பிஸ்னஸ்லாம் உங்களுக்கு சூட் ஆகும். இல்லைன்னா அந்த பக்கமே போகாதீங்க. அதிலும் எடுத்த உடனே நீங்கள் வந்து சின்ன லெவலில் ஒரு பொட்டிக் மாதிரியோ இல்லை வீட்லேயே நீங்கள் ஆன்லைனில் சாரீ விற்கிறீங்கனாலோ ஓகே. பட் எடுத்த உடனே ஒரு கார்மெண்ட்ஸ்னு போனீங்கன்னா டெஃபினட்டாக அது லாஸ் ஆகிறதுக்கான எல்லா பாசிபிலிட்டியும் இருக்குது. ஸோ எடுத்த உடனே கார்மெண்ட்ஸ் மாதிரி போக வேணாம், பொட்டிக் மாதிரி ட்ரை பண்ணலாம். அதுவும் எல்லாரும் கிடையாது. ராகுவினுடைய karma பூசம், விசாகம், சதயம் இல்லை தனுசு ராசி, தனுசு லக்னம், ஒன்பதாம் அதிபதி ஆறாம் பாவத்தோடும் பத்தாம் பாவத்தோடும் சம்மந்தப்படுது அப்படின்னா நீங்க இந்த உடைகள் அது சார்ந்த விஷயத்துல நீங்க வந்து அதை தொழிலா பண்ணலாம். இல்லை என்றால் செய்ய வேண்டாம்ன்றது என்னோட சஜஷன். கூடவே சுக்கிரன் karma இருக்குன்னா அது இன்னும் பாசிட்டிவ். சுப நிகழ்ச்சிகளை மையப்படுத்தி நீங்க வந்து ட்ரெஸ்ஸஸ் நீங்க விற்கலாம். திருவாதிரை, சித்திரை, திருவோண நட்சத்திரம் ஆறாம் பாவத்தோடவும் பத்தாம் பாவத்தோடவும் சம்மந்தப்படுது அப்படின்னா அப்ப நீங்க இதை வந்து நீங்க தாராளமா பண்ணலாம். இல்லை என்றால் அந்த துறை பக்கமே போகாம அதுல கையே வைக்காம இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு நான் சொல்வேன்.
இப்போ வந்து நிறைய பேர் ஆர்டிஸ்ட், அதாவது ஆர்ட் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸில் இருக்காங்க, லைக் மெஹந்தி ஆர்டிஸ்ட் அந்த மாதிரிலாம் இருக்காங்க இல்லையா? அதில் வந்து எந்தெந்த ராசிக்காரர்கள் இருந்தால் ரொம்ப சூட் ஆகும்?
இப்போ மெஹந்தி ஆர்டிஸ்ட், மெஹந்தி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுக்கிரன்லயும் வரும், புதன்லயும் வரும். ஸோ ரோகிணி, உத்திரம், பூராட நட்சத்திரம், அதே மாதிரி ஒன்று நாலு ஆறு பத்து இந்த மாதிரியான பாவ சேர்க்கை, இல்லைன்னா மூணாம் பாவத்தோட சேர்க்கை, இல்லைன்னா திருவாதிரை, சித்திரை, திருவோணம், இந்த அமைப்பு இருக்கு அப்படின்னா அவங்க வந்து ஒரு மெஹந்தி ஆர்டிஸ்டா ஆவதற்கான எல்லா பாசிபிலிட்டியும் இருக்கு. அண்ட் ரீசெண்ட் டைம்ஸ்ல இந்த டேட்டூ அப்படின்றது பயங்கர ஃபேமஸா போகுது. இந்த டேட்டூவும் அதே தான். நீங்க டேட்டூ போடக்கூடிய அந்த நபர்கள் இருக்காங்க இல்லையா, அதாவது போட்டுக்கக்கூடிய நபர்களும் சரி, அதை மற்றவங்களுக்காக போடுறாங்க இல்லையா, அவங்களையும் பாருங்க, ரெண்டு பேரோட ஜாதகத்திலையுமே இந்த சுக்கிரனோட இன்வால்மெண்ட் டெஃபினட்டா இருக்கும். டேட்டுவை விரும்பக்கூடிய நபர்களா இருக்கட்டும், டேட்டுவை போடுறாங்க இல்லையா, ஆர்டிஸ்டா இருக்காங்க இல்லையா, டேட்டு ஆர்டிஸ்டா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் சுக்கிரனோட karma டெஃபினட்டா இருக்கும். ஸோ திருவாதிரை, சித்திரை, திருவோணம், அதே மாதிரி ஒன்று மூணு பாவ சேர்க்கை, மிதுன ராசி, மிதுன லக்னம், இந்த மாதிரியான ஜாதக அமைப்பெல்லாம் அவங்களோட குடும்பத்திலையும் அவங்களுக்கும் அவங்க பரம்பரையிலையும் டெஃபினட்டா நம்ம பார்க்கலாம்.
எந்த ராசிக்காரர்களுக்கு கலைத்துறையில போகிறதுக்கு வந்து சிறப்பாக இருக்கும்? அதாவது டைரக்ஷன், ப்ரொடியூசிங், அதுக்கப்புறம் ஆக்டிங், இந்த மாதிரில எது சிறப்பு?
இது வந்து நீங்க கேட்டது வந்து நிறைய, அதாவது உட்கேள்விகள் இதுல நிறைய இருக்கு.
சரிங்களா? இப்போ ஆக்டிங் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு சந்திரனோட கர்மாவும் தேவை, சுக்கிரனோட கர்மாவும் தேவை. டைரக்ஷன் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு சூரியன் கர்மாவும் தேவை, குரு karma ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கணும். ஏன்னா அவங்க தான் மற்றவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கணும். ஒரு கேமராமேனுக்கு அவங்க தான் டைரக்ட் பண்ணணும், இது இப்படி வரணும் எனக்கு, இது இப்படி நீ பண்ணணும் அப்படின்றதையும் அவங்க தான் சொல்லிக் கொடுக்கணும். அதே மாதிரி ஆர்டிஸ்ட்டுக்கும் அவங்க தான் சொல்லிக் கொடுக்கணும். So and captain of the ஷிப்பும் அவங்க தான், டைரக்ஷன் டைரக்டர் தான். ஸோ அதனால அவங்களுக்கு சூரியன் கர்மாவும் மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸும் இருக்கணும். ஸோ இந்த ரெண்டு கர்மாவும் இருக்கணும். இது மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு karma இருக்கு. பட் ஜென்ரலாக நீங்கள் கலைத்துறைக்குள்ளே போகணும் அப்படின்னா உங்களுக்கு சுக்கிரனோட கர்ம பதிவு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். திருவாதிரை, சித்திரை, திருவோண நட்சத்திரம் ஒன்று மூணு பாவ சேர்க்கை அப்படின்றது முக்கியம். இன்ன தேதியில நிறைய பேர் கலைத்துறையில போகணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா ரெண்டு டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள தான் அதிகம் போக விருப்பப்படுறாங்க. ஒன்று வந்து ஆக்டிங், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிரெக்ஷன் அப்படின்றது. எடுத்த உடனே நீங்க ஆக்டராவோ டிரெக்டராவோ ஆகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இன்ன தேதியில அது வந்து ரொம்பவே கஷ்டம். ரொம்ப லக் இருக்கிறவங்க மட்டும்தான் கிளிக் ஆகுறாங்க. அவங்க பண்ணக்கூடிய அந்த ஒரு ஷார்ட் ஃபிலிமோ ரெண்டு ஷார்ட் ஃபிலிமோ பயங்கர அப்பீலிங்கா எல்லாருக்கும் இருக்கு அப்படின்னா மட்டும்தான் கிளிக் ஆகுறாங்க. மற்றவர்கள்லாம் எடுத்த உடனே அவங்களுக்கு அந்த இன்பில்டா அந்த டேலண்ட், அந்த விஷன் அப்படின்றது இருக்காது. இன்ட்ரெஸ்ட் இருக்கும், உள்ள போய் கத்துக்கலாம் அப்படின்ற மனப்பக்குவத்துல இருப்பாங்க. பெரும்பாலான நபர்கள் ஒரு ஒரு ஆறு மாசத்துலயோ ஒரு வருஷத்துலயோ அந்த ஜேர்னில இருந்து அப்படியே வித்ட்ரா பண்ணிடுறாங்க. காரணம் என்னன்னா எப்படி போகணுன்ற ரூட்டே தெரியல. அதுதான் மூல முதற் காரணம். எடுத்த உடனே நீங்க வந்து போய் ஆக்டிங் பண்ணணும் அப்படின்னு நீங்க போய் ஒரு பத்து ஸ்டூடியோ ஏறி ப்ரொஃபைல் கொடுத்தீங்க அப்படின்னா அதுல ஒண்ணுத்துல கூட உங்களுக்கு கால் வராது. இதுதான் யதார்த்தம் இன்ன தேதியில இருக்கிறது. ஃபர்ஸ்ட் அந்த துறையில இருக்கக்கூடிய டெக்னிக்கலான ஜாப்ஸ் என்னென்னவோ அதை தேடி படிச்சு அதுக்குள்ள நீங்க வந்து உள்ள போக ட்ரை பண்ணணும். இதுல ரொம்ப ஈஸியான ஒரு டொமைன் எது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா இந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர், ப்ரொடக்ஷன் ஹெட். இந்த டீம்ல நீங்க சும்மா நீங்க என்ன சொல்றது ரொம்ப டேலண்ட் இல்லைன்னா கூட பரவாயில்ல, இந்த டீமுக்குள்ள ப்ரொடக்ஷன் டீமுக்குள்ள நீங்க போயிட்டீங்க அப்படின்னாலே சீக்கிரமா நீங்க வந்து இந்த சினிமா துறையிலயோ இல்ல கலைத்துறையிலயோ நீங்க டெவலப் ஆயிடலாம். உங்களுக்கு ரொம்ப எக்ஸ்ட்ராடனரி டேலண்ட் இருக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. அங்க போய் சும்மா நீங்க நாலு பேரை இது பண்ற மேனேஜ் பண்ற வேலையோ இல்ல நாலு பேருக்கு நாலு பொருள் எடுத்து கொடுக்குற வேலை செய்யற மாதிரி எவ்வளோ ஒரு சுமாரான வேலையா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த ப்ரொடக்ஷன் டீமுக்குள்ள போயிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்க லிங்க் எடுத்து கான்டாக்ட் எடுத்து வேற வேற டொமைன்குள்ள போறதுன்றது ரொம்ப ரொம்ப சுலபம். ஸோ அதனால ப்ரொடக்ஷன் ஹெட், ப்ரொடக்ஷன் டீமுக்குள்ள போறது இப்போ புதுசா ஆஸ்பைரிங் ஒரு ஆக்டர்ஸ்க்கோ டேரக்டர்ஸ்க்கோ ஒரு ஈஸியான ரூட். ஏன்னா ஒரு சைடு ஆக்டர்கிட்டயும் நீங்க டைரக்டா பேச முடியும், டேரக்டர்கிட்டயும் நீங்க டைரக்டா பேச முடியும், ப்ரொடியூசர்கிட்டயும் பேசலாம், கீழே வேலை செய்யக்கூடிய கடைநிலை ஊழியர்கள் லைட்மேன் வரைக்கும் நீங்க டைரக்டா நீங்க போய் பேசலாம். மற்ற எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்றது கிடைக்கவே கிடைக்காது. இந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்றது இருக்கு. ஸோ அதை பயன்படுத்திக்கலாம். பிரதானமா சுக்கிரனோட karma, டைரக்ஷன்னா உங்களுக்கு சூரியன் karma, குரு karma இருக்கணும். அதே மாதிரி ஆக்டர்னா உங்களுக்கு சுக்கிரன் karma, சந்திரனோட karma இருக்கணும். பிரதானமா சுக்கிரனோட karma பதிவுன்றது இருந்தே ஆக வேண்டும்.
எந்த ராசிக்காரர்களுக்கு அரசியலுக்கு போறதுக்கு சிறப்பா இருக்கும் சார்?
அரசியல்ல வந்து கெரியரா எடுக்கக்கூடிய நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே கம்மி. இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு போஸ்டிங் வாங்கிட்டு உட்காந்துக்கலாம், ஏதாவது ஒரு ஒரு கௌரவமான பதவியா இருந்தா கூட பரவாயில்ல, பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய போஸ்டிங் இல்லைனாலும் ஒரு கௌரவ பதவியாவது வாங்கிட்டு உட்காரலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் தான் இன்னைக்கு வந்து அதிகமா இருக்காங்க. இப்போ அந்த மாதிரி ஆட்கள், அதுக்கு அவங்களுக்கு என்ன karma வேணும்னு நீங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப மைனரா சூரியன் karma இருந்தா கூட போதும். அரசியல் அப்படின்னாலே சூரியன். ஸோ மீன ராசி, மீன லக்னம், அஸ்வினி ஆயில்யம் அனுஷம் பூரட்டாதி இந்த மாதிரியான நட்சத்திரங்கள் ஆறாம் பாவத்தோடவும் பத்தாம் பாவத்தோடவும் சம்மந்தப்படுது அப்படின்னா அவங்க அரசியலுக்கு அரசியலுக்குள்ள நுழையறதுக்கான தகுதி அவங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். அதுக்கான கொடுப்பினை அவங்களுக்கு இருக்கு. இந்த வாக்கு அரசியல்ல ஜெயிக்கணும் அப்படின்னா அப்ப சந்திரன் கர்மாவும் தேவைப்படுது, புதன் கர்மாவும் தேவைப்படுது. சந்திரன் அப்படின்றது தான் சமூகம். இன்னைக்கும் நம்மளோட நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு சமூகத்தின் அடிப்படையில தான் விழுது. இது வந்து யாருமே மறுக்க முடியாது. நம்ம சமூகம்னு ஒண்ணு இல்லவே இல்லை, யாரும் அது பாக்குறது இல்லை அப்படின்னு சொன்னாலுமே அந்த அடிப்படையில தான் கேண்டிடேட்டே ஃபிக்ஸ் பண்றாங்க. அதுதான் கலை யதார்த்தமா இருக்கு. ஸோ அந்த சந்திரனோட karma பதிவு அப்படின்றது வேணும். வெறும்னே அவங்களுக்கு சூரியன் karma மட்டும் இருந்தால் அவ்வளோ ஒரு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பொலிட்டிஷியன் ஆயிட முடியாது. அதனோட சந்திரன் கர்மாவும் வேணும், கொஞ்சம் புதனினுடைய karma பதிவும் இருந்ததுன்னா அவங்க அரசியலுக்கு அரசியல்ல அவங்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கருதலாம்.
எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த தொழில் பண்ணா ரொம்ப சிறப்புன்னு சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி.